நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெங்கே தாழ்வாழ.
கோகழியாண்ட குரு மணிதம் தாழ்வாழ, ஆகமம் ஆகி நின்று அண்டிப்பான் தாழ்வாழ, ஏகல் அநேகல்
இறைவன் அடிவாழ, வேதம் கிழித்தாண்ட வேந்தனடி வெல்க,
பிறப்பறுக்கும் பிஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோங்கள் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழுள் கோட்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார்
ஓங்குவி சிவோட்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேவனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி,
தேகத்தே நின்ற நிமலனடி போற்றி, ஆய பிறப்பறிக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை
தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவள் சிந்தையுள் நின்ற
அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
நன்முதலான் தன்கருணை கண்டாட்ட அவனை
எண்ணுதற்கு எட்டார் எழிலார் தலை இறைஞ்சி பொன்னிறைத்து மண்ணிறைத்து
திக்காய் விளங்கொடியாய் என்றிறைந்து என்னை இலாதானே என்பெருந்தேன் ஒழுகார் வினையே புகழுமார் ஒன்றனே.
புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய்
பேயாய் கணங்களாய் பல்பூதமாய் முனிவராய் தேவராய் எல்லாம் நின்ற இத்தாவர சஞ்சலத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்றி வீடுற்றேன் உய்யல் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா
விடைப்பாயே. ஐயாயிரவோக்கும் ஆனந்த
தனியாய் நியமான ஆமிமலா பொய்யாயின எல்லாம் ஓயகல வந்து அருளி விஞ்ஞானமாகி விழுகின்ற மெய்ச்சுடனே விஞ்ஞானம் இல்லாத இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய்
அனைத்து உலகம் பொறுப்பில் ஆற்றத்தில் நேரியாய் சேயாய் நின்றாய் பாட்டப்பணக்கணிய நின்ற மறையோடி
கரந்தவால் கண்ணனோடு கைகலந்தார் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பறிக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த
மறைத்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே என்னை
மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எல்லாம் அரங்கையிட்டால் கட்டி புறந்தோள் போற்றி என்னும் புழியமித்து மூடி மலத்தோறும்
கொண்டது வாயில் குடிலை மலர்ந்த புலனை வஞ்சனையைச் செய்ய விலங்கே மனத்தால் விமலா உனக்கே
கலந்த அன்பாகி கசித்து உள்முருகும் கலந்தார் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி கல்கள் காட்டி
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கில் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனி மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடனே
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பத்தெடுத்து பாரிக்கும் மாரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராதி நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே
அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உலக்கியல் ஆறுயிராய் நின்றானே
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே ஆவையுமாய் எல்லையுமாய் சோதியணி இருளே தோற்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாய் எல்லானே ஈர்த்து என்னை
ஆட்கொண்ட எந்தை பெருமானே ஊர்த்த விஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நோக்கரிய உணர்வே போக்கும் பரம்
உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே கான் பரிய பேருளியே ஆற்றி இன்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற போற்ற சுடரொளியாய் சொல்லாதன் உணர்வாய் ஆற்றமாவையகத்தில் வெவ்வேறே வந்தறிவார் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே
உடையானே வேற்று விகார விடக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேனுமையா
அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானால் வீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாரானே அள்ள புலப்புறம்பை கட்டழிக்க வல்லானே நள் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே
ஓ என்று சொல்லற்கு அறியானே தொல்லை திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோர் ஏத்த
பணிந்து
சிவனடிக்கீழ் பல்லோர் ஏத்த.
பணிந்து.